ஒரு நாள் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உழைப்பாளி, அதாவது பார்த்திங்கன்னா வெங்காய லோடுன்னு நினைக்கிறேன். அந்த வெங்காய லோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ, மினி ஆட்டோ மாதிரி, அந்த ஆட்டோவில் பின்னாடி ஃபுல்லாக லோடு ஃபுல்லாக இருந்தது. அந்த ஆட்டோவில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஜென்ட்ஸ் வந்து உட்காந்துருந்தாங்க, பெரியவங்க. அப்போ அதுலேருந்து தூங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் பிரேக் அடித்தா சடனாக ஆனால் கீழே விழுகிற மாதிரி தான் இருந்தது. அந்த அவங்களுக்கு பழக்கம் இருந்தாலும் வந்து அவங்களோட சேஃப்டி அவங்க கவனிக்காமல் அவங்க எவ்வளவோ வந்து உயிரை கொடுத்து அதில் வந்து பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த மூட்டை மேலே உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதை ஒரு நாள் நான் வீடியோ எடுக்கலான்னு ட்ராவல் பண்ணும்போது நான் ஒரு வீடியோ எடுத்தேன். ஒரு நாள் அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் ஷேர் பண்ணுங்கள். பாய், சி you. நான் உங்கள் எம்கே கைஸ். ஆனால் அந்த மாதிரி வந்து இந்த டிரைவர்ஸ் அண்ட் லோட்மேன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே அவங்களும் ஒரு பெரிய உழைப்பாளி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா வண்டியில் அந்த வீடியோ நல்லா கிளியராக பாருங்கள், தெளிவாக பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து கீழே உட்காந்துருக்காங்க, ஒரு அண்ணா வந்து மேலே உட்காந்துருக்காங்க. அந்த மூட்டை சாய்வலாக இருந்தது கைஸ். அது நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் தூங்கி தூங்கி சொக்கி சொக்கி விழுந்துட்டு இருந்தார். நான் கூப்பிட்டு சொல்லலான்னு கூட பார்த்தேன். அவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும், என்னால் வந்து கூப்பிட்டு சொல்ல முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். கொஞ்சம் மேலே ஏறி உட்காந்துருந்தா கொஞ்சம் சேஃப்டியாக இருந்திருக்கும். இந்த மாதிரி யாருமே வந்து கீழே தயவு செஞ்சு உட்காராதீங்க. கொஞ்சம் மேலே கொஞ்சம் சேஃப்டியாக உட்காந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, குடும்பத்துக்கு நல்லது. ஓகே பாய்ஸ், நான் உங்கள் M K. Thank you so much. மறக்காமல் Mathikaruvaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், சி யூ. மேலும் வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.